வாங்க சிம்பிளான எக் மக்ரோனி குக்கரில் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை போட்டுக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கிறேன். இப்போது ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, சில்லி பவுட்ரு, நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். நான் இதில் வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணல. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். முட்டைக்கு, வெங்காயம், தக்காளிக்கு, மக்ரோனிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப்பு மக்ரோனியை நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். ந எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு நான் எந்த கப்பால் மக்ரோனி எடுத்தனோ அதே கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது அந்த மக்ரோனி முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு நல்லா ஜூஸியாக வேணுன்றதுக்காக நான் ரெண்டு கப் ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு மக்ரோனியும் வேகணும், அதனால் மக்ரோனி முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேன்.
ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட மக்ரோனி நல்லா வெந்திருக்கு, முட்டையும் நல்லா வெந்திருக்கு. நல்லா ஜூஸியான சிம்பிளான எக் மக்ரோனி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.